பெண்களின் நலனை காக்கும் ஸ்ரீ காமாக்யா தேவியின் யோனி பூஜை. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது யோனி பூஜைன்னு பேர். இது பெண்களுடைய நலன்களை காக்கக்கூடியது, அவர்களுடைய வாழ்க்கையின் தரங்களையும் உயர்வுகளையும் மாற்றி அமைக்கக்கூடியது. நமக்கு குறை இருப்பின் ஏதாவது ஒரு குறை, இந்த குறை அந்த குறை, எந்த குறை இருந்தாலும், அது பணக்குறையாக இருந்தாலும் சரி, உடம்புல குறையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதை சரி செய்து அவங்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றக்கூடியது இந்த யோனி பூஜைன்னு சொல்லுவோம். இது எங்கே அப்படின்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டுப்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம காமாக்கியா ஆலயம் அமைஞ்சிருக்கு. இதில் அக்னிருத்ரன் குருஜி ஆகிய நான் உங்களுக்கு இந்த பூஜை செய்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த பூஜையை பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாருக்கும் தேக ஆரோக்கியமும் மறைமுக பிரச்சனைகளும் பணப்பிரச்சனைகளும் தீரணும் அப்படிங்கிறது தான். நேரம் கிடைக்கிறச்சே நம்மளுடைய ஆலயத்துக்கு வந்து அம்பாளுடைய இந்த யோனி பூஜையை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கட்டும். இந்த யோனி பூஜை வேறு எங்கேயும் செய்கிறதில்ல, நம்ம ஆலயத்தில் மட்டும் செய்கிறோம்.